ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி siragadikka aasaiல நல்லா நடந்துச்சு ஒரு மணி நேரம் ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கலாம். மீனா வந்து மாடியில் போயிட்டு முத்துக்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. இப்போ யார் காசு வச்சுருக்கா சொல்லிட்டு நீங்கள் டூர்லாம் கிளம்பிட்டு இருக்கீங்க, எல்லோரும் போகணும் வரணுன்னா எவ்வளோ செலவாகும், இப்போ சேர்த்து வச்சுருக்க காசெல்லாம் போய் டூர் போய் காலி பண்ண போகிறீங்களா, என்னாலலாம் வர முடியாது, நீங்கள் வேணால் போய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. நீ பேசுகிற நிறுத்து, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் நிறுத்திட்டேன், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லுவோம். இப்போ யார் போக போகிறா, பாஸ்போர்ட் அப்ளை பண்ணால் போய் ஆகணும்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொன்னோடனே மீனா ஷாக் ஆகிறாங்க. என்னங்க சொன்னீங்க, இந்த பார்லரம்மா ஏதோ ஒரு பொய் சொல்லுது, ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக சொல்லுது, இப்போ எப்படினாலும் நம்ம மலேசியா போகிறோம்னு சொன்னால் அவங்க தடுக்கிறதுக்கு ஏதாவது பார்ப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. நம்ம மீனா இருந்துட்டு அப்படி இல்லையே, போகிற மாதிரி நம்ம கூட வரேன்னு சொல்லிட்டு கூட ஏதாவது பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி எதாக இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம ரோஹிணி வந்து ரூமில் அழுது சீன் போட்டுட்ருக்காங்க. என்ன ஆச்சு மனோஜ் வந்து பதறி போய் கேட்குறாரு. இந்த மாதிரி எங்கள் அப்பா ஜெயிலில் இருக்கும்போது எல்லோரும் போகணுங்கிறாங்க, செலவெல்லாம் வேறு நாங்கள் பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்களே, அப்பாவால் எப்படி பண்ண முடியும், எங்கள் சொத்தெல்லாம் வேறு ஃப்ரீஸில் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அழறாங்க. இந்த எழுச்சாய் மனோஜ் தான் ரோஹிணி எது சொன்னாலும் நம்புவாராச்சே, ஆமாம்ல அப்படி செய்ய முடிஞ்சால் அவங்க அப்பா நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பாரு, நான் போய் என்னன்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு அப்பா யாருமே வந்து மலேசியாலாம் ஒன்றும் போக தேவையில்ல, இந்த மாதிரி டைமில் ரோஹிணி அப்பா போய் பார்த்தா ரோஹிணிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து பெருசாக சீன் போடுறாரு. உடனே விஜய் வந்து போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே டப்புன்னு நம்ம முத்து மீனாவும் களத்தில் இறங்குறாங்க. சரி ஆயிரம் இருந்தாலும் சம்மந்தி வீட்டுக்காரங்க வந்து ஜெயிலில் இருக்காங்க, என்னென்னா நம்ம போய் பார்க்கணும்ல, இப்போ உடம்பு சரியில்லாதவங்க யாராவது இருந்தால் பழம்லாம் வாங்கிட்டு போய் நம்ம பார்க்குறது இல்லையா, அந்த மாதிரி அவர் போய் நம்ம பார்க்குறது தான் முறை. பார்லர்மா போய் பார்க்க கஷ்டமாக இருக்கும்னா அதை நம்ம போய் பார்க்குறோமே, அவர் என்னடா அது சம்மந்தி வீட்டுக்காரங்க யாருமே வந்து பார்க்கல கண்டுக்கலன்னு நினைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி என்ன மீனா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் நாளைக்கு நம்ம ஜெயிலில் இருக்கும்போது வந்து பார்க்கல, இன்றைக்கி நம்ம வெளில வந்துட்டோம், பணத்துக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்க மாட்டார், அப்பா அத்தை என்ன பதில் சொல்லுவாங்களோ தெரியல அப்படின்னு மீனா அவங்க பங்கு ஏற்றி விட்றாங்க. ரோஹிணி இதெல்லாம் உள்ளேருந்து கேட்டுட்டு சமத்தியாக காண்டாகிறாங்க. ஒரு வழியாக விஜயா இருந்துட்டு என்னம்மா நீ அமைதியாக இருக்கன்னு மனோஜ் கேட்குறாரு. டே இவன் சொல்கிறதும் கரெக்டாக தான்டா இருக்குது அப்படி சொன்னோடனே வந்து முத்து ஷாக் ஆயிடுறாரு. என்னம்மா அப்படிங்கிறாரு. ஆமாண்டா நாங்கள் என்ன இருந்தாலும் பரவாயில்ல போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறோம் சொல்லிட்டு விஜயா சொல்லிடுறாங்க. அண்ணாமலை சார் அதே ஃபைனல் பண்ணிடுறாரு. பாத்தியா நான் சொன்னேன்ல இந்த பார்லர் அம்மா கிட்டே ஏதோ விஷயம் இருக்குன்னு, இப்போ தடுக்கிறதுக்கு ஏதோ ஐடியா பண்ணுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாரு. ரோஹிணி அடுத்து என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் இறங்கிட்டாங்க. அடுத்தது நம்ம ஸ்ருதிக்கும் ரவிக்கும் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி நான் டப்பிங் பேசுகிற இதில் வந்து ஒரு ஹீரோயின் வந்து ஹஸ்பண்ட் வந்து டைம் நம்ம கூட ஸ்பெண்ட் பண்ணலாங்க, டைவர்ஸ் கேட்குறா, ஃப்யூச்சரில் எதுவும் நமக்கு நடக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்லவும், ஏ எல்லாரும் அப்படி இருப்பாங்களா, வேலைக்கு போகிறவங்களாம் அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு ரவி சொல்கிறாரு. உடனே வா எல்லாரையும் கேட்டலாம் சொல்லிட்டு மனோஜ் ரோஹிணி முத்து மீனா எல்லார்கிட்டையுமே கேட்குறாங்க. மனோஜ் ரோஹிணியும் நான் அப்படி இப்படின்னு கணக்கு பண்ணி நாங்கள் ஒரு 8-9 மணி நேரம் ஒன்றா இருப்போம் சொல்கிறாங்க. முத்து மீனாவும் நாங்கள் ஒரு 10 மணி நேரம் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்துட்டு பார்த்தியா நம்ம வெறும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் அவங்கவுங்க பார்க்குற வேலைக்கு ஏற்ற மாதிரி தாங்க, நம்ம தான் டைம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லவும், பார்த்தியா அப்போ நாங்கள் டூர் போகிறோம்ல அந்த மாதிரி நீங்களும் எதாவது பிளான் பண்ணுங்கன்னு முத்து சொல்லலாம். சரி நம்ம ஒரு வாரம் லீவ் போட்டு சரி உங்கள் கூட மலேசியா போயிடலாம் ஸ்ருதி சொன்ன உடனே ரோஹிணியோட மூஞ்ச பார்க்கணுமே, என்னது இவ்வளோ வேறையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் பார்லர் நம்ம வீடு தான் அங்கே இருக்குது, எத்தனை பேர் வந்தால் என்ன, நீங்களும் வாங்க நம்ம போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு முத்து அவர் பங்கு ஏற்றி விட்றாரு. அடுத்து வந்து முத்துக்கிட்ட மீனா வந்து என்னங்க நம்மளே போக போகிறதில்ல, இவங்கள வர கிளப்பி விட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க தனிப்பட்ட முறையில். அதுக்கு முத்து இருந்துட்டு சரி விடு, அப்படி சொன்னதும் அந்த அம்மாவோட ரியாக்ஷனை பார்த்தியா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன், இப்போ என்ன லீவ் போட்டால் நான் அவங்க மட்டும் கூட போயிட்டு வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்கிறாரு. ஆமாங்க நம்ம தான் எங்கேயும் போக முடியல, அவங்களாவது போயிட்டு வரட்டும் அப்படின்னு மீனா சொல்ல, சரி நீ எங்கே தான் போகணும் சொல்ல அப்படின்னு சொல்லி, இல்லை நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஊட்டி கொடைக்கானல் டூர் போட்டிருக்காங்கன்னா நான் போனதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதுதானே வண்டி எடுத்து ஒரு மிதி மிதிச்சா ஊட்டியும் கொடைக்கானல் வந்துட போகுது, நான் போயிருக்கேன் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. உடனே மீனா ஒரே ஹாப்பி ஆயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்துட்டு நம்ம ரோஹிணி போயிட்டு வித்யா கிட்ட போய் பிளான் கேட்குறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கறிக்கடைக்காரையை வர வச்சு நான் சொல்கிற மாதிரி வீட்டில் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் விழாத குறையாக பேசி அவர்கிட்ட ஓகே சொல்ல வச்சிடுறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ எல்லாமே மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.